இந்த காவி ட்ரெஸ் போடுங்க அப்படின்னு அவர் காவி ட்ரெஸ்ஸை கொடுக்குறாரு. இப்ப அந்த சிவாச்சாரியாரை பார்க்கிறாரு, அவர் எழுதின பாடல்களை படிக்கிறாரு, ரொம்ப சந்தோஷப்படுறாரு. சாமி, எனக்கு வேலை இல்லை, நான் தொடங்கின தொழில் நல்லபடியா நடக்கல, எனக்கு ரொம்ப நான் கவலை மட்டுமே எனக்கு சொத்தா இருக்க தவிர எனக்கு வேற எந்த சொத்தும் இல்லை சாமி. அதுக்குள்ளேயே ரிபிட்டேஷன் ஆகிற மாதிரி அதை வடிவமைச்சிருப்பார் அந்த வேலுக்குள்ளேயே சாமி. இதுக்கு திரும்பும் பொழுது ஒரு குதிரை வண்டிக்காரன் இடிச்சிடறான். இந்த சுப்பிரமணிய தாசர் யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா பாம்பன் சாமியோட தலைமை சீடர். இப்ப மெட்ராஸ்ல மூணு நாலு ஜிஹெச் இருக்கு, அதுல சிறந்த ஜிஹெச்சா ஸ்டான்லின் ஆஸ்பத்திரி இருக்கு. பாம்பன் சுவாமி ஜீவ சமாதியில ஒரு திருவிழாவா கொண்டாடுறாங்கன்னா பாத்துக்கங்களேன். இப்ப நேர காசிக்கு போறார். காசிக்கு போய் அங்க கங்கையில குளிச்சுட்டு அந்த கங்கை கரையில தியானம் பண்றார். அப்போ ஒருத்தர் வர்றார், வந்து சுவாமி உங்களுடைய அகம், அதாவது உங்களுடைய அவம் சிவமாயிருச்சு, அதனால இனிமேல் வந்து வெள்ளை ட்ரெஸ் போடணும்னு அவசியம் இல்லை, இந்த காவி ட்ரெஸ் போடுங்க அப்படின்னு அவர் காவி ட்ரெஸ்ஸை கொடுக்குறாரு. அன்னையிலிருந்து சாமி காவி ட்ரெஸ்ஸுக்கு மாறுறாரு. இப்ப காவி ட்ரெஸ்ஸோட வந்த சாமி சென்னைக்கு வர்றாரு. சென்னையில உள்ள சுற்றுப்புறத்துல எல்லா இடங்களையும் சுத்தி பார்க்கிறாரு. எல்லா இடத்தையும் சுத்தி பார்த்துட்டு காஞ்சிபுரத்துக்கு வர்றாரு. அங்கே உள்ள கோயில்களை எல்லாம் பார்த்துட்டு திருப்பி வீட்டுக்கு திரும்பும் பொழுது ஒருத்தர் நில்லுங்க அப்படின்னு சொல்ல, யாருன்னு பாக்குறாரு. வாங்க, எங்கே கூப்பிடுறாருன்னு பார்த்தா இங்க கந்தர்கோட்டம்னு ஒரு இடம் இருக்கு, அந்த இடத்த பார்த்திருக்கீங்களா, அந்த இடத்துக்கு போயிருக்கீங்களா? அங்க சிவாச்சாரியார் ஒருத்தர் கந்த அலங்காரம்னு ஒரு புக் எழுதுறாரு, அதை வந்து பாருங்க அப்படின்னு கூட்டிட்டு போறாரு. சாமியும் வேற மறு பேச்சு பேசாம அவர் கூட போறாரு. அங்க போனா அந்த கந்தர் கோட்டம் அவ்வளவு பிரமாதமா இருக்கு. Murugan வாழும் இடமாச்சே, கேட்கவா வேணும், அவ்வளவு ஆனந்தம், அருள் அவ்வளவு நிறைஞ்சிருக்கு. இப்ப அந்த சிவாச்சாரியாரை பாக்குறாரு, அவர் எழுதின பாடல்களை படிக்கிறாரு, ரொம்ப சந்தோஷப்படுறாரு. சரி, இவ்வளவு ஒரு அருமையான ஒரு விஷயத்தை செஞ்ச சாமியை உங்களுக்கு நன்றின்னு சொல்லணும், கூட்டிட்டு வந்தவருக்கு நன்றி சொல்றதுக்காக திரும்பி பார்த்தா அவர் இல்லை, எங்கேயுமே இல்லை. அங்கிட்டு போய் பாக்குறாரு, இங்கிட்டு போய் பாக்குறாரு, எங்கேயுமே இல்லை. அப்புறம் தனது ஞான திருஷ்டியில உணர்றாரு, வந்து வந்தது சாதாரண மனிதன் இல்ல, Murugan என்பதை அவர் உணர்றாரு. முருகா, நீ இவ்வளவு பக்கத்துல இருந்தும் நான் உன்னை Murugan னு எனக்கு புரியல, அந்த அளவுக்கு இன்னும் எனக்கு விழிப்பு நிலை வரல, தயவு செய்து எனக்கு ஒரு விழிப்பு நிலை கொடு அப்படின்னு Murugan கிட்ட வேண்டிட்டு அங்கிருந்து கிளம்புறாரு. மணியை பார்க்கறாரு, ரயில் கிளம்பி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பதட்ட நிலைமைக்கு வர்றாரு. வேக வேகமா ரயில்வே ஸ்டேஷனுக்கு போறாரு. சாமிக்காகவே ரயில் வெயிட் பண்ற மாதிரி ரயில் எங்கேயும் போகல, ரயில் நின்றுச்சு. ஏன்னா அன்னைக்கு ஒரு டெக்னிக்கல் ப்ராப்ளம், அதுக்காக ரயில் நிக்குது. இப்ப சாமி ரயில்ல ஏறின உடனே அந்த டெக்னிக்கல் ப்ராப்ளம் சால்வ் ஆகுது. அங்கிருந்து ரயில் கிளம்புது. இறைவனுக்கு நன்றி சொல்லிட்டு சாமி நேர சென்னைக்கு வந்து சேர்றாரு. சென்னைக்கு வந்து சேர்ந்து சாமி தான் எழுதின பாடல்களை ஒவ்வொன்றையும் பாராயணம் பண்றாரு. வர்ற பக்தர்களுக்கெல்லாம் எடுத்து சொல்றாரு, Shanmugam kavasm சொல்றாரு, ஒவ்வொரு கவசத்தை பத்தி சொல்றாரு. இப்போ ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பிரச்சனைன்னு சொல்ல ஒருத்தர் வர்றாரு, சாமி எனக்கு வேலை இல்லை, நான் தொடங்கின தொழில் நல்லபடியா நடக்கல, எனக்கு ரொம்ப நான் கவலை மட்டுமே எனக்கு சொத்தா இருக்க தவிர எனக்கு வேற எந்த சொத்தும் இல்லை சாமி, நீங்க தான் சாமி இதுக்கு ஏதாவது ஒரு வழிகாட்டணும் அப்படின்னு சாமிகிட்ட சொல்லி அழுகிறாரு. கவலையே வேண்டான்னு சொல்லி அவரை கேட்டுட்டு அன்னைக்கு யோசிக்கிறாரு, இவருக்கு என்ன மாதிரி பாட்டு சொல்லலாம் அப்படின்னு யோசிக்கிறாரு. அப்போ சாமி வந்து தன்னை தனக்கு மானசீக குருவா அருணகிரிநாதன் நினைக்கிறார். தன்னை தன்னுடைய மானசீக குரு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அவருடைய கவிதை வரிகளை எல்லாம் தன்னுடைய கவிதைகள்ல உதாரண வரிகளா காட்டுறார். அப்போ அவர் வழியிலேயே போய் இந்த இவருடைய கோரிக்கைக்கு ஒரு கவிதை எழுதுவோம்னு ஒரு முடிவுக்கு வர்றாரு. அந்த கவிதை மாறுபட்ட கவிதையாக இருக்கணும். அதாவது அருணகிரிநாதர் சித்திரக்கவி அப்படின்னு சொல்லி ஒரு கவிதை எழுதுறாரு. அதே வழியில, அதாவது சித்திரம் இருக்கும், ஒரு டிராயிங் இருக்கும், அந்த டிராயிங்குள்ள எழுத்துக்கள் இருக்கும், அந்த எழுத்துக்களை படிச்சா அது ஒரு கவிதை, அதான் சித்திரக்கவி. இப்போ சாமி இப்படி நீ ஒரு வருத்தத்தை சொல்லிட்ட, அதனால சஸ்திர பந்தம் அப்படின்னு முதல் முதல் சித்திரக்கவியாக சஸ்திர பந்தம்னு எழுதுறார். இந்த சஸ்திர பந்தம் பாத்தீங்கன்னா வேல் வடிவத்துல இருக்கும். அந்த வேல் வடிவத்துக்குள்ள எல்லா எழுத்துக்களும் இருக்கும். இப்போ இந்த சஸ்திர பந்தத்தை நீங்க எழுதுனீங்கன்னா ஐம்பத்தஞ்சு எழுத்து வரும். ஆனா வேலுக்குள்ள இருக்கிற எழுத்தை நீங்க எண்ணி பாத்தீங்கன்னா முப்பத்தி மூணு எழுத்தா இருக்கும். இந்த ஐம்பத்தி அஞ்சு எழுத்துக்கள் வர்ற விஷயத்த சுருக்கி பொருள் மாறாம, அர்த்தம் கெடாம, வார்த்தை சிதையாம, அதுக்குள்ளேயே ரிபிட்டேஷன் ஆகிற மாதிரி அதை வடிவமைச்சிருப்பார் அந்த வேலுக்குள்ளேயே சாமி. அதுதான் இந்த சஸ்திர பந்தத்தோடைய மிக மிக சிறப்பு. அதாவது சஸ்திர பந்தம் அப்படிங்கிறது வாழ வேதாந்த பாவா சம்போ கத்தன்பா மாலை பூ நேம திறமாள் வளர்தே சாலவ மாபாசம் போக மதிதேசார் மாபூதம் வா பாதந்தா வேலவா. இதுதாங்க சஸ்திர பந்தம். தினந்தோறும் இருபத்தேழு முறை படித்தோம்னு வச்சுங்களேன், எந்த கஷ்டமும் கவலையும் ஓடி போயிடும். நமக்கும் கவலைக்கும் சம்பந்தமே கிடையாது. எந்த வியாபாரத்தை தொட்டாலும் இந்த கவிதையை படிச்சுட்டு வியாபாரம், அலுவலகம், நீங்க எதை தொட்டாலும் ரொம்ப பிரமாதமா வரும். ஏன்னா சாமி அப்படி ஒரு அருள்வாக்கு கொடுத்து இந்த சஸ்திர பந்தத்தை உருவாக்கி இருக்கார். இப்படி ஒவ்வொரு மனிதனுடைய ஒவ்வொரு வருத்தத்துக்கும், ஒவ்வொரு கவலைக்கும், ஒவ்வொரு துயரத்துக்கும் மொத்தம் பத்து வகையான சித்திரக்கவி படிச்சிருக்காரு சாமி. இப்போ எல்லா பக்தர்களுக்கும் அவங்க கேட்கறதுக்கு, அவங்க சொல்றதுக்கு எல்லாம் ரெமெடி கொடுக்குறாரு. ரெமெடி கொடுத்து அவங்களுக்கு ஆசீர்வாதம் பண்றாரு. அப்போ தன்னுடைய பாடல்களையும் தன்னுடைய கொள்கைகளையும் ஒரு ஒரு பராமரிப்புக்குள்ள, ஒரு கட்டுப்பாடுக்குள்ள வரணும்னு ஆசைப்படுறார். மகா தேஜோ மண்டல சபை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மகா தேஜோ மண்டல சபை அப்படின்னு ஒரு சபையை உருவாக்குறாரு. அதுக்கு பொறுப்பாளரா சுப்பிரமணிய தாசர் அப்படின்னு ஒருத்தரை போடுறாரு. இந்த சுப்பிரமணிய தாசர் யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா பாம்பன் சாமியோட தலைமை சீடர். இப்ப இவர் பொறுப்புல தான் தேஜோ மண்டல சபை இருக்கு. இப்போ அவர் வந்து இந்த தேஜோ மண்டல சபையை சரியான முறையில நிர்வாகம் பண்ணிட்டு வர்றார். ஒரு நாள் சாமி தனது வீட்டுக்கு வரும் பொழுது ஒரு குதிரை வண்டிக்காரன் இடிச்சிடுறான். குதிரை வண்டிக்காரன் இடிச்சு சாமி கீழே தடுமாறி கீழே விழுந்துடுறாரு. கீழே விழுந்த உடனே சாமிக்கு அடிபட்டுருது. இப்போ எல்லாரும் சேர்ந்து ஜிஹெச்சுக்கு தூக்கிட்டு போறாங்க. அதாவது ஜிஹெச்ங்கிறது அது இங்கிலீஷ்காரன் பீரியடு. அப்ப இருந்து ஜிஹெச்ங்கிறது இப்ப இருக்கிற ஸ்டான்லி ஹாஸ்பிட்டல் தான் அப்ப இருக்கிற ஜிஹெச். இன்னைக்கு கூட மர்லின் வார்டு அப்படின்னு ஒரு வார்டு இருக்கு. அது அஞ்சாம் நம்பர் வார்டு. அந்த வார்டுல இன்னைக்கும் வேற பேஷண்ட்டை உள்ள அலோவ் பண்ணாம பாம்பன் சாமியோட பெரிய போட்டோ வச்சு இன்னும் பூஜை பண்றாங்க. அதை இந்த நிமிஷம் வரைக்கும் அது நடந்துகிட்டு இருக்கு. பாம்பன் சாமியோட அருள்ல அந்த ஆஸ்பத்திரிக்கு வர்றவங்களுக்கெல்லாம் அழகா குணமடைகிறாங்க. இப்ப பாம்பன் சாமிக்கு காலில் அடிபட்டுருது. அடிபட்ட உடனே இவங்க கொண்டு போய் எக்ஸ்ரே எடுக்க எடுக்க போ கொண்டு பாக்குறாங்க. எக்ஸ்ரே எடுக்கிறாங்க. எலும்பு முறிவு அப்படிங்கிறது தெளிவா காட்டுது. இப்ப அப்ப இருந்தவங்க எல்லாம் ஆங்கில டாக்டர்கள் எல்லாரும் டிஸ்கஸ் பண்றாங்க, என்னது இப்படி எலும்பு ஃப்ராக்சர் ஆயிடுச்சே, what what we can do அப்படின்னு அவங்களுக்குள்ள பேசிக்கிறாங்க. அப்போ ஒரு முடிவுக்கு வர்றாங்க, சரி இனிமேலும் நீங்க நடமாடக்கூடாது, நீங்க பெட் ரெஸ்ட் தான் எடுக்கணும், பெட் ரெஸ்ட்லயே தவம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. சாமிக்கு அந்த வார்த்தையை கேட்டு கண்கலக்கம் வந்துடுது. முருகா, என்னுடைய நடமாட்டத்தை இப்படி கட்டுப்படுத்திட்டியே, நான் இனிமேல் நடமாடவே முடியாதா? நான் பக்தர்களை நேரடியா போய் பார்க்க முடியாதா? இப்படியே நீ உட்கார வச்சுட்டியே முருகா அப்படின்னு நினைச்சு மனம் உருகி தன்னுடைய சண்முக கவச பாடலை படிக்கிறார் படிக்கிறார் படிக்கிறார். அவர் கூட அவருடைய பிரதான சீடரான சுப்பிரமணிய தாசரும் படிக்கிறார். ரெண்டு பேரும் படிச்சுட்டு அப்படியே டயர்ல தூங்குறாங்க. அப்போ சுப்பிரமணிய தாசர் கனவுல இவர் ஒடிஞ்சு போன காலை மூணு வேல் வந்து இவருடைய காலை தாங்கி பிடிக்கிற மாதிரி ஒரு கனவு வருது. ஆனா பாம்பன் சுவாமி க கனவுல ஜன்னல் ஓரத்துல ரெண்டு மைல் ஆடுற மாதிரி வருது. பாம்பன் சுவாமி நினைக்கிறாரு, நம்மளை காப்பாத்த Murugan ஏ வந்துட்டான் டாக்டரா அப்படின்னு நினைக்கிறான். இவரு ஆஹா இப்போ உடஞ்ச காலை ஒட்ட வைக்கிறதுக்கு வேல் வந்துருச்சு அப்படின்னு சுப்பிரமணியதாசர் எந்திரிக்கிறார். ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் தன்னுடைய கனவுகளை பரிமாறுறாங்க. பரிமாறி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இப்போ அங்கே கொடுக்கிற மருந்து மாத்திரைகளை சாப்பிட்டு சில நாள்லயே அது குணமாயிருது. இப்போ எக்ஸ்ரே எடுக்கிறாங்க. சாமிக்கு அந்த உடைஞ்ச தடயமே இல்லை, அழகாஸ் கால் வந்து ஒட்டி சேர்ந்து இருந்தது. இப்போ அப்படி கால் ஒட்டி சேர்ந்த அந்த நாளை இன்னைக்கும் நம்ம திருவான்மியூர்ல இருக்கிற பாம்பன் சுவாமி ஜீவ சமாதியில ஒரு திருவிழாவா கொண்டாடுறாங்கன்னா பாத்துக்கங்களேன். இப்போ சாமி பழையபடியும் கால் குணமடைஞ்சிருது. பழையபடியும் சீடர்களை வந்து பார்க்குறாரு, சீடர்களுக்கு ஆசீர்வாதம் பண்றாரு. இப்போ சீடர்கள்லாம் கொடுத்த காலனா, அரையனா, எட்டனா, ஓட்டக்காலனா இந்த மாதிரி சாமிகிட்ட ஒரு பெரிய மூட்டை சேர்ந்துருச்சு. இப்ப இந்த மூட்டையை எடுத்து சுப்பிரமணிய தாசர்கிட்ட சொல்லி ஒரு நல்ல இடமா பார்த்து வாங்கு அப்படிங்கிறாரு. எங்கே இடம் வாங்குறது அப்படின்னு சாமி கண்ணை மூடிட்டு அது ஒரு கடல் ஓரமா இருக்கணும், அது கடற்கரையா இருக்கணும் அப்படின்னு சாமி தன்னு தன்னுடைய ஞான திருஷ்டியில உணர்ந்து அந்த இடத்த சொல்றாரு. அதுதான் திருவான்மியூர்ல இப்ப இருக்கிற பாம்பன் சுவாமி கோவில். இப்ப சுப்பிரமணியதாசர் இங்க போறாரு, அந்த இடத்த விலை கொடுத்து வாங்குறாரு. இப்ப சுவாமி அந்த இடத்துக்கு வந்துடுறாரு. அந்த இடத்துக்கு வந்து எல்லோருக்கும் அருள் புரிகிறார். இப்ப அங்கே இங்க இல்லத்திலிருந்து என்னென்ன செஞ்சாரோ அதே விஷயத்த பாம்பன் சுவாமி இந்த இடத்துல வந்து அதே மாதிரி அருள் புரிகிறாரு. இப்ப பாம்பன் சுவாமிக்கு தன்னோட உள்ளுணர்வு பேச ஆரம்பிக்குது. போதும், இந்த ஆத்மா வெளியேறக்கூடிய நேரம் வந்துருச்சு அப்படின்னு அவருடைய உள்ளுணர்வு பேச ஆரம்பிக்குது. அவர் சுப்பிரமணியதாசர் வந்து எல்லாத்துக்கும் சொல்றாரு, சாமி இப்போ அவர் சமாதி நிலை அடைய போறாரு. சுப்பிரமணியதாசர் தன்னுடைய பக்தர்களை எல்லாம் பார்க்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு ஏழு பதினஞ்சுக்கு மே முப்பதாம் தேதி சாமி இந்த உடலை விட்டு தன்னை பிரிச்சுக்கிறார் அப்படிங்கிற விஷயத்த சொல்றாரு. பக்தர்கள் எல்லாம் வருத்தப்படுறாங்க. ஆனா இது வந்து இது தீர்க்கமான முடிவு அப்படின்னு சொன்ன உடனே அன்னைக்கு காலையில பக்தர்கள்லாம் கூட்டமா கூடிடுறாங்க. இப்ப சாமி உட்கார்ந்து அமைதியா அந்த பிரணவ மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருக்காரு. இப்போ அப்படி ஒரு சைலண்ட், அப்படி ஒரு விஷயம் வருது. மணி வந்து நேரங்களை காமிச்சுக்கிட்டே இருக்கு. இப்போ ஏழாகுது, ஏழு அஞ்சாகுது, ஏழு பத்தாகுது, ஏழு பதினஞ்சு ஆன உடனே சாமி இழுத்து ஒரு மூச்சை பிடிக்கிறார். மூச்சை உள்ள இழுத்தவர் வெளியே விடவே இல்லை. அப்படியே நின்ன உடனே அவரை அப்படியே தூக்கி பக்கத்துல ஒரு சமாதி உருவாக்கி வச்சிருந்தாங்க. அதுக்குள்ள வடக்கு நோக்கி சாமி உட்கார்ந்து இருக்கிற மாதிரி வைக்கணுங்கிறதுக்காக வச்சு மூடிட்டாங்க. ஆனா அதுக்கப்புறம் தான் தெரியுது, வடக்கு நோக்கி வைக்கல, தெற்கு நோக்கி வச்சுட்டோமே அப்படின்னு சொல்லி அந்த சமாதி மேல உள்ள கல்லை பிரிச்சு எடுத்து சாமியை திருப்பி வச்சிருவோம் அப்படிங்கிற ஒரு முயற்சியில அதை பிரிச்சு பாக்குறாங்க. பார்த்தா சாமி வடக்கு நோக்கி தான் உட்கார்ந்து இருந்தார். அவங்க வச்சது தெற்கு நோக்கி, ஆனா பிரிச்சு பார்க்கும்போது சாமி வடக்கு நோக்கி உட்கார்ந்துருக்கார். உடனே அவங்கெல்லாம் ஒரே Murugan கோஷம், ஒரே சடாச்சர மந்திர கோஷம் விண்ண பிளக்கிற அளவுக்கு இருந்தது. இப்போ சமாதியை மூடி இன்னைக்கும் திருவான்மியூர்ல மிகப்பெரிய அருள் பெற்ற இடமா, கேட்டதை கொடுக்கிற ஒரு விஷயமா, மொட்டு மொத்தமாங்க பாம்பன் சாமியை பொறுத்த அளவுக்கு ஒரு ஏடிஎம் மிஷின் மாதிரி எனி டைம் மெசேஜ். நீங்க என்ன ஒரு பிரேயரை சாமிகிட்ட சொல்லிட்டு வந்தீங்கன்னு வச்சுங்க, வீட்டுக்கு வந்தீங்கன்னா வீட்டுக்கு வர்றதுக்குள்ள அந்த விஷயம் நடந்துரும். அந்த அளவுக்கு அதிவேகமாக அருள்பாலிக்கக்கூடிய ஒரே ஒரு சாமி, தமிழ் துறவி திரு பாம்பன் சுவாமி அவர்கள். பாம்பன் சுவாமி அவர்களுடைய பெருமைகளையும் அவருடைய பிறப்பு வளர்ப்பு நிகழ்வுகளையும் கேட்டீங்க. இந்த நிகழ்ச்சி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.